குரு பெயர்ச்சி பலன் 2025. மீன ராசிக்காரர்கள், இதுவரை உங்களது தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இனி உங்களின் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கத் தொடங்குகிறார். இதனால் மனக்குழப்பங்களிலிருந்து விடுபட்டு நேரான வகையில் சிந்திப்பீர்கள். அரசாங்கத்தில் முக்கியமானவர்களின் ஆதரவு கிடைக்கும். அனைவரிடமும் சுமூகமான உறவு தொடரும். சகோதர சகோதரிகள் பகைமை மறைந்து நட்பு பாராட்டுவார்கள். வருமானம் படிப்படியாக உயரத் தொடங்கும். செய்தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக முதலீடுகளை செய்வீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகும். வாழ்க்கையில் இருந்த சலிப்புகள் மறையும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உங்களின் பேச்சை கேட்டு நடப்பார்கள். குரு பகவானின் பார்வை 8ஆம் ராசியின் மீது படுகிறது. இதனால் நெடுநாட்களாக வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த உடல் உபாதைகள் நீங்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் செயல்படுவீர்கள். ஆனாலும் முழுமையான வெற்றிகளை பெற முடியாமல் போகும். ஆன்மீக அறிவை வளர்த்துக் கொள்வீர்கள். இளைய சகோதர சகோதரிகளின் உதவிகளை பெறுவீர்கள். வாழ்க்கை வசதிகளை மேம்படுத்திக் கொள்வீர்கள். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவீர்கள். மனதிலிருந்த தீய எண்ணங்கள் மறைந்து நேர்மையாக சிந்திக்கத் தொடங்குவீர்கள். குரு பகவானின் பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது படுகிறது. இதனால் செய்தொழிலில் புதிய யுக்திகளை புகுத்துவீர்கள். வாக்கு சாதுரியத்தால் அனைவரையும் வெற்றி கொள்வீர்கள். உங்கள் ஆசைகள் அனைத்தும் சுலபமாக பூர்த்தியாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். குரு பகவானின் பார்வை உங்களின் அயனஸ்தானமான 12ஆம் ராசியில் படுகிறது. இதனால் ஏமாற்றங்களிலிருந்து விடுபடுவீர்கள். அனைவரும் உங்களை மதித்து நடப்பார்கள். இழப்புகளை கண்டறிந்து அவற்றை உடனுக்குடன் சரி செய்து விடுவீர்கள். கொடுத்த வாக்கை சிரமப்பட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். கடன் தொல்லை இல்லாவிட்டாலும் பொருளாதாரம் சிறிது ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் அருகிலிருக்கும் முருகன் கோயிலுக்குச் சென்று வரவும். முடிந்தவர்கள் அருகிலிருக்கும் அறுபடை ஸ்தலங்களுக்குச் சென்று வாருங்கள்.